என்ன நடக்குது நான் ஒரு டிகிரி ஹோல்டர் இந்த ஒரு கௌரவமான உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியை முடிச்சுட்டு நான் இன்றைக்கு இந்த மாங்காய் யாவரம் செஞ்சுட்டு தெரியிறேன் ஒரு ஒரு மனவேதனையோட அந்த ஆளுநர் ஆபீஸுக்கு முன்னுக்க நான் தனியா வந்திருக்கேன் இந்த வேலையில பட்டதாரிகள் சங்கமா சேர்ந்து நான் வரல எனக்கு வேலை வேணும் இந்த ஆசிரியர் தொண்டர் ஆசிரியர்கள் இவர்கள் வந்து ஏ லெவல் பெயில் பண்ணினவங்களுக்கு கொண்டாந்து வேலை கொடுக்குறாங்க இங்கே கொண்டாந்து இவ்வளவு காலமா டிகிரி முடிச்ச எங்களுக்கு இவ்வளவு எக்ஸாம் எழுதி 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 ஃபெயில் பண்றதும் இப்படியே எங்களோட லைஃப் போயிட்டே இருக்கு இது வரைக்கும் வேலை இல்லை ஒவ்வொரு தரம் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொள் பண்றாங்க ரெண்டு பேருக்கும் வேலை கொடுக்கறாங்க ஏழு எட்டு வருஷம் டிகிரி முடிச்ச எனக்கும் போன வருஷம் டிகிரி முடிச்ச எக்ஸாம் ஒன்ஸாம் யார் பாஸ் பண்றது எங்களுக்கு அந்த பீல்ட் விட்டு போயிட்டு இனி படிக்க இயலாது மைண்ட்ல படிக்கவே இயலாது எங்களுக்கு இன்னைக்கு வேலை வேணும் இல்லையா நான் இனி இந்த இந்த கௌரவமான இந்த உடுப்பையும் போட்டு இந்த டிகிரியும் கொண்டு நான் ரோடு நீட்டுக்கும் வியாபாரம் செஞ்சு தெரிய போறேன் இனி எந்த ஒரு காலத்திலேயே இளைஞர் டிகிரியை யாரும் நம்பி யாரும் யுனிவர்சிட்டிக்கு போகாதீங்க இந்த ஆர்ட்ஸ படிச்சுட்டு இந்த வேலை இல்லாம நான் இந்த மாங்காய் வியாபாரம் செஞ்சு தெரியற மாதிரி தயவு செஞ்சு இதுக்கு பிறகு யாரும் யூனிவர்சிட்டி போகவே வேணாம் இந்த ஆர்ட்ஸ் கல்வியே தேவையில்லை தயவு செஞ்சு இனி அரசாங்கம் எனக்கு தயவு செஞ்சு இந்த டிகிரி முடிச்ச எனக்கு இந்த கௌரவமான ஒரு தொழில் கௌரவமான இந்த டிகிரியை முடிச்ச எனக்கு தயவு செஞ்சு எனக்கு ஒரு வேலையான தாங்கன்னு சொல்லி தான் அந்த ஆளுநர் ஆஃபீஸ் முன்னுக்கும் நான் வந்து நிற்கிறேன்